விஜய் தலித்திய அரசியல் செய்கிறார். சின்னதுரையை காட்டி ஏன் அரசியல் செய்கிறீர்கள் விஜய்? மாணவர்கள் எதிர்காலம் பாழாகுது. புலம்பி தள்ளிய பட தயாரிப்பாளர் சௌத்ரி தேவர் என்னதான் சொல்கிறார் பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
நடிகர் விஜய் மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழாவை நடத்தினார். இரண்டு கட்டமாக நடந்த இந்த விழாவில் விஜய் பல அரசியல் ஸ்டண்ட்டுகளை செய்தார். முதல் நிகழ்ச்சியில் நாங்குநேரியில் சாதிய வன்கொடுமையால் தாக்குதலுக்கு ஆளான மாணவர் சின்னதுரையின் பக்கத்தில் அமர்ந்தார் விஜய். அவருக்கு விருது கொடுத்தும் கௌரவித்தார். அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள விஜய் இந்த மாணவர் விருது வழங்கும் விழாவை அழகாக பயன்படுத்திக் கொண்டார். நீட் தேர்வு எதிர்ப்பு, போதைப்பொருள் எதிர்ப்பு என தனது அரசியல் பேச்சுக்களை அள்ளி தெளித்தார். அது மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றுள்ளது. இந்த சூழலில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தயாரிப்பாளர் சௌத்ரி தேவர் என்பவர் விஜயை விளாசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தலித்திய அரசியல் போக்கில் விஜய் செல்வதாகவும் சின்னதுரையை வைத்து அரசியல் செய்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
மாணவர்கள் விருது கொடுக்குற இடத்துல அது சுத்தமான மாணவர்களுக்கு விருது கொடுக்குற நிகழ்ச்சியாக மட்டும் நடத்துங்க. அதை திருப்பி சாதி கலப்படம் பண்ணாதீங்க. ஏற்கனவே நீங்கள் தலித்திய அரசியல் போக்கில் போய்கிட்டு இருக்கீங்கன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அது மாதிரி நீங்கள் ஏன்னா நீங்கள் சொன்னது திருமாவளவனுக்கு வாழ்த்து சொல்லி நீங்கள் விஜய் விஜயகாந்த் சொன்னாதை நான் சுட்டி காட்டினதே அது பெரிய பேச்சுக்குரியதாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் விஜயகாந்தோட இதன்னைக்கு நீங்கள் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தீங்க, சந்தோஷம்தான். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் சின்னத்துறைன்ற மாணவர் கூப்பிட்டு அந்த மாணவனுக்கு நீங்கள் பரிசு கொடுத்து சாதி கொடுமையால் பாதிக்கப்பட்டவங்கன்னு உங்கள் இது மூலமாக செய்தி கொடுத்துருக்கீங்க. இது மிகப்பெரிய தவறு. இது சாதிய பிரச்சனை கிடையாதுன்னு பல இடங்களில் பேசிக்கிட்டு வரேன். அது நடந்த இது சம்பவம் சாதாரண சம்பவம். அந்த சம்பவத்துக்கு அந்த அந்த எங்கள் மாணவர்கள் உள்ளே போயிட்டு வெளியில் வந்துட்டுருக்காங்க. தீர்ப்பு காட்டி காத்துக்கிட்டு இருக்க வழக்கு இன்னும் தீர்ப்பு வரலை. தீர்ப்பு வராத வழக்கில் நீங்களாக வந்து சாதிய கொடுமை சாதிய கொடுமைன்னு சொல்லி ஏற்கனவே ரஞ்சித், மாரி செல்வராஜ், திருமாவளவன் போன்றவங்க பேசுகிறாங்கன்னா அவங்க அந்த சாதியில் நிற்கிறாங்க, அந்த அடையாளத்தில் இருக்காங்க, அவங்க இதை பற்றி பேசுகிறாங்க. சரி, போ போய் தொலைது, நாங்களும் விட்டுட்டோம். இப்போ நீங்கள் பொதுவான அரசியல், உங்களுக்கு ஒரு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, பொ எல்லா சாதியிலையும் உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. நீங்கள் பொதுவான நீரோட்ட அரசியலுக்கு வந்துட்டு நீங்கள் சின்னத்துறையை கூப்பிட்டு சாதி கொடுமை அடையாளம் காட்டினது எங்கள் மாணவர்களை மேலும் மேலும் பாதிக்குது. நீங்கள் இப்போ எத்தனை நாளைக்கு தான் இந்த சின்னத்துறையை வச்சு அரசியல் பண்ணுவீங்க? சின்னத்துறையை விட்டு உங்களுக்கு வேறு ஆளே கிடைக்காதா? எத்தனை தடவை பரிசு கொடுத்தாலும் சின்னத்துறையை கொண்டு வந்து நிப்பாட்டி அங்கே சாதிய கொடுமைன்னு சொல்லி இதனால் எங்கள் மாணவர்களோட எதிர்காலம் பாதிக்கப்படுது, அவங்களோட கண்ணோட்டம் பாதிக்கப்படுது. காவல்துறை அவங்க மேலே வச்ச கண்ணோட்டம் இன்னும் மாறாமல் இருக்குது, மக்கள் வச்ச கண்ணோட்டம் மாறாமல் இருக்குது. இதெல்லாம் மாறி எங்கள் மாணவர்கள் வந்து திருப்பி நல்ல நிலைமைக்கு வரணும்னு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். நீ என்னென்னா அசால்ட்டாக வந்துட்டு ஜாதிய கொடுமைன்னு திருப்பி திருப்பி சின்னத்துறையை நிப்பாட்டி இது வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தொடர்ந்து விஜயோட பயணம் தலித்திய அரசியலாக மட்டும்தான் இருக்குது. இல்லை உங்களோட ரசிகர்கள்லாம் நீங்கள் வந்து பொதுவான ரசிகர்களை நீங்கள் வந்து இழக்க போகிறீங்க. அரசியலுக்கு வரும்போது நடுநிலையாக இருங்க. இதை உங்களுக்கு இறுதி எச்சரிக்கையாக சொல்கிறேன். இன்னொரு முறை எங்களையோ எங்களோட சமூகத்தை சார்ந்ததையோ சீண்டு மாதிரி எந்த வேலையும் பார்க்காதீங்க.
சௌத்ரி தேவரின் இந்த பேட்டி வைரலாகி வருகிறது. விஜய் அரசியல் களத்தில் தனது எதிரி யார் என கூறாமல் இருக்கும் நிலையில் அவரை தலித்திய அரசியல் செய்வதாக தயாரிப்பாளர் சௌத்ரி தேவர் முத்திரை குத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.